இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு நன்றி பலிகளை செலுத்தும்படியாய், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து இந்த பகுதியிலே தெளிவாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய தேசத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது பன்மையான மொழிகளை கொண்ட தேசம், பல கலாச்சாரங்களை கொண்ட தேசம், பல நதிகள் ஓடுகின்ற தேசம், இயற்கை வளம் பொருந்திய தேசம், கனிம வளம் பொருந்திய தேசம், பரந்து விரிந்த பாரத தேசம், மிஷனரி இயக்கங்கள் நிறைந்த தேசம், மிஷனரி குடும்பங்கள் கர்த்தருக்காய் பலமாய் வேலை செய்கின்ற தேசம். அது மாத்திரமல்ல, கர்த்தரை ஆராதிக்க ஆலயங்கள், ஜெப கோபுரங்கள் எழுப்பப்பட்ட தேசம், பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் உள்ள தேசம் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய தேசத்திற்காக, நல்ல தேசத்திற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக சங்கீதம் 34:1 நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 50:23 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். சங்கீதம் 68:26 நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்கள் சபைகளின் நடுவே ஆண்டவராகிய தேவனை ஸ்தோத்திரிக்கிறார்கள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாம் சங்கீதக்காரனை பார்க்கின்ற பொழுது தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துவேன், கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளையொன்றை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 103:1-2 நாம் வாசிக்கின்ற பொழுது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த சகல நன்மைகளையும் சகல கிருபைகளையும் சகல அற்புதங்களையும் எண்ணி எண்ணி நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். சங்கீதம் 122:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரிக்க ஆலயத்திற்கு போகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 4:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே பெருகும், இவைகள் எல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். அது நாம் கர்த்தருக்கு செலுத்துகிறோம். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை அல்லவா மகிமைப்படுத்துகிறான். ஆண்டவர் செய்த நன்மைகளை எண்ணி, ஒருவேளை நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. அதை எண்ணி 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 ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றி பலிகள் நிறைந்தவர்களாக நாம் எப்பொழுதும் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகிக் கொண்டே இருக்கும். ஒருவேளை நாம் ஆராதனைக்கு செல்லுகின்ற பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவருடைய ஆலயத்திலே ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். ஸ்தோத்திரிக்க ஒரு கோடி ஜனம் போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய சிஸ்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது போகிறோம் வருகிறோம், ஒன் வே டிராபிக்காக அநேக ஆலயத்திலே நாம் இருப்பதை பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மை நடத்தின விதத்திற்காக, அவர் நம்மை வைத்திருக்கின்ற சூழ்நிலைக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தருடைய ஆலயத்திலே ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும், ஸ்தோத்திர பலிகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கிறோமா? அவருக்கு நாம் நன்றி பலிகளை செலுத்திக் கொண்டே இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். வசனம் சொல்லுகிறது, ஒருவேளை ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறான். ஆண்டவர் செய்த உபகாரங்களை எண்ணி பார்ப்போம், நன்மைகளை எண்ணி பார்ப்போம், சிறு வயது முதல் இம்மட்டுமாய் நடத்தி வந்த அனுபவத்தை எண்ணி பார்ப்போம். கோடி ஸ்தோத்திரங்களை நாம் ஆண்டவருக்கு என்று நித்தமும் ஏறெடுப்போம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.